எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. Super super. சரி, இப்போ யார் யார் வீட்டில் என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு அழகா சொல்லுவோமா? நல்லா கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்களா எல்லாரும்? Super super super. Janani, நீங்க என்னம்மா சாப்பிட்டீங்க காலையில? அம்மாடி ஜனனி, வீட்டில் என்னடா சாப்பிட்டீங்க சொல்லுடி தங்கம். சரி, நீங்க என்னடா சாப்பிட்டீங்க? உங்க சின்ன பிள்ளைங்க, நீ என்னம்மா சாப்பிட்டீங்க? ஆ, என்னது சோறா? Very good. அடுத்து நீங்க என்னப்பா சாப்பிட்டியா? துரி என்ன சாப்பிட்டீங்க? என்னது சோறு சாப்பிட்டீங்களா? தண்ணி குடிச்சிங்களா இல்லையா? குடிச்சிங்களா? நீங்க என்னம்மா சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டா? தோசை சாப்பிட்டீங்களா? தண்ணி குடிச்சிங்களா இல்லையா? குடிச்சிங்களா? Very good, super. நீங்க என்னம்மா சாப்பிட்டீங்க? தோசையா? எல்லார் வீட்லயும் தோசையா? Very good, super. தண்ணி குடிச்சிங்களா இல்லையா? குடிச்சேன். நீங்க என்னடா சாப்பிட்டீங்க சொல்லுங்க சாமி. சரி, நீங்க என்னடா சொன்னீங்க? என்ன சாப்பிட்டீங்க? தோசையா? சட்னி வச்சாங்களா இல்லையா? என்ன சட்னி வச்சாங்க? என்ன சட்னி? தக்காளி சட்னியா? தேங்காய் சட்னியா? தண்ணி குடிச்சிங்களா இல்லையா? குடிச்சிட்டிங்களா? நீங்கள் என்னப்பா சாப்பிட்டீங்க? நீங்கள் என்னப்பா சாப்பிட்டீங்க? சோறா? சரி, தொட்டுக்க என்ன குழம்பு? என்ன? ஆ, என் கிழங்கா? சரி, வெரி குட். நீங்கள் என்னம்மா சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லிடி தங்கம். என் சமத்து என்னடி சாப்பிட்டீங்க? தோசையா? தோசையா? Very good, super. கை கொடுங்க. வெரி குட், கை கொடுங்க. Super super. ஐயோ, எல்லாருமே சூப்பரா சாப்பிட்ருக்கீங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சரி, சூப்பர்.